இந்த lal salaam audio launch இல் அந்த kaaka kazhugu சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ரஜினி சார்.
இல்லை, சண்டைக்கு முற்றுப்புள்ளி வச்ச விதத்தில் அது நல்ல விஷயந்தான். ஏன்னா தொடர்ந்து ஒரு பிரச்சனையை அப்படியே இழுத்துட்டே இருப்பதுங்கிறது பெரிய மனிதர்களுக்கு அழகு கிடையாது. லால் சலாம் நிகழ்ச்சிக்கு நான் போகலை, ஆனால் போனவங்க பல பேர் சொன்னது என்னென்னா, கூட்டமே கிடையாது.
ரஜினி சார் வர்றாருனாவே ஒரு கூட்டம் வரும்.
ஆ வரும் இல்லையா? இப்போ இதுவே ஒரு விஜய் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுன்னா அரங்கம் கொள்ளாமல் வழிஞ்சு ரோட்டில் போய் அதையும் தாண்டி எங்கேயோ போய் நிற்கும். அப்போ யாருக்கு செல்வாக்கு அதிகம்ங்கிறத நம்ம தீர்மானிச்சுக்க வேண்டியதான்னு அவரு சொன்னார். ஏன்னா பலமுறை ஒரு ஏர்போர்ட்டில் வந்து மீடியாக்களை சந்திச்சிருக்கிறாரு, அவங்கள்ட்ட பதில் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு வந்து மறுநாளே அல்லது அதற்கு அடுத்த வாரமோ நான் ஒரு விஷயத்தை சொன்னேன், இவங்க எல்லாமே தப்பாக நினச்சிட்டாங்க, அப்படிலாம் கிடையாது, என்னைக்குமே விஜய் என்னுடைய தம்பி தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருந்தாருன்னா அவருடைய வயதுக்கே அது ஒரு பெரிய மரியாதையாக இருந்தது. அதை அவர் செய்யலைல்ல. நாம் இங்கே நினச்சோம் பல விஷயங்களை செய்யணும்னு நினச்சோம், நம்மளால் முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம தேங்கிட்டோம். இந்த விஜயகாந்த் வந்துட்டார், என்னுடைய ரசிகர்களுடைய ஆதரவு விஜயகாந்துக்கு உண்டுன்னு சொன்னாரா? இல்லை இல்லை. அப்போ எப்படி விஜய்க்கு சொல்லுவார்? வந்து விக்ராந்த் விஜயை தளபதின்னு சொன்னதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா இதே விக்ராந்த் வந்து விஷாலை மேடையில் வச்சுக்கிட்டு என்னுடைய அண்ணன்னா விஷால் தான், எனக்கு வேற அண்ணனே கிடையாது சினிமாவில்னு சொன்னவர் தான் அந்த விக்ராந்த். அப்போ நேற்று வந்து அந்த மேடையில் ஒரு விஜயை வழியை இழுத்துட்டு வர்றதுக்கு காரணம் வந்து,
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடைய இணைந்திருப்பவர் valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
இந்த சூப்பர் ஸ்டார் இந்த kaaka kazhugu கதை இது ஒரு ரெண்டு மாசமாகவே பத்திக்கிட்டு இருந்தது. அண்ட் ஜெயிலர் படம் அந்த தாக்கம் வர்ற வரைக்கும் இருந்துக்கிட்டே இருந்தது சார். அன்றைய தேதிகளில் யார் காக்கா யார் கழுகு அப்படின்னு எல்லாரும் எழுதிட்டாங்க. நம்மளும் இன்டர்வியூவில் பேசியிருந்தோம் ரஜினி சார் அப்படி பேசினதுக்கான காரணம் என்னென்னு. இப்போ இந்த lal salaam audio launch இல் அந்த kaaka kazhugu சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ரஜினி சார். ஆனால் நீங்கள் அதை முதல்ல அந்த இந்த ஸ்பீச்சை சொல்லுங்கள், அதுலேருந்து சில கேள்விகள் இருக்குது சார். நேற்று நடந்த அந்த ஸ்பீச்சில் ரஜினி சாருடைய அந்த ஸ்பீச் இருக்குல்ல சார், அது எப்படி இருந்தது? ஏன்னா ஒரு ஒரு சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டதாக பார்க்கலாமா?
இல்லை, சண்டைக்கு முற்றுப்புள்ளி வச்ச விதத்தில் அது நல்ல விஷயந்தான். ஏன்னா தொடர்ந்து ஒரு பிரச்சனையை அப்படியே இழுத்துட்டே இருப்பதுங்கிறது பெரிய மனிதர்களுக்கு அழகு கிடையாது. அதுவும் ரஜினி மாதிரி இத்தனை வயதுக்குரிய ஒருத்தருக்கு அது அழகு கிடையாது. அவர் வந்து ஒரு இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கணும். நம்மளே பல முறை சொல்வது என்னென்னா, விஜய் அஜித் சண்டைக்கே அவங்க ரெண்டு பேரும் இறங்கி முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ ரஜினி இந்த செயலை செய்யும் பொழுது நமக்கு பாராட்ட தோணுது. ஓகே, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த kaaka kazhugu கதை நான் விஜயை குறித்து சொல்லவில்லைன்ட்டார். அப்போ யாரை குறித்து சொன்னீர்கள்ங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் அதை விட்டுட்டீங்க. இது எவ்வளோ பெரிய சர்ச்சையாக மாறிச்சு, எவ்வளோ வைரலாக ஓடுச்சுங்கிறதெல்லாம் நிச்சயமாக ரஜினிக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது. நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். அவரை சுற்றி இருப்பவர்கள் சொல்லியிருப்பாங்க, அவருக்கு தெரியலனாலும் முக்கியமாக அவருடைய மகள்கள் அவர் கவனத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. அப்படி இருந்தும் அப்போதெல்லாம் அதற்கு ஒரு மறுப்போ ஒரு முற்றுப்புள்ளியோ வைக்காத ரஜினி இப்போ ஏன் வைக்கிறாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. அதற்கு நான் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன்னா, இன்றைக்கி விஜய் ரசிகர்கள் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி அவர்களுக்கான கூட்டம்ங்கிறதே பெருசாக வந்துருச்சு இன்றைக்கி.
விஜய்க்கான கூட்டம்ங்கிறது ஒரு பெரும் கூட்டமாக இன்றைக்கி மாறி இருக்கு. நேற்று கூட லால் சலாம் நிகழ்ச்சிக்கு நான் போகலை, ஆனால் போனவங்க பல பேர் சொன்னது என்னென்னா, கூட்டமே கிடையாது. இப்போ ஒரு ரஜினி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு கூட்டம் வரணும்ல, கூட்டமே கிடையாது.
ஆடியோ ரஜினி சார் வர்றாருன்னாவே ஒரு கூட்டம் வரும் சார்.
ஆ வரும் இல்லையா? இப்போ இதுவே ஒரு விஜய் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுன்னா அரங்கம் கொள்ளாமல் வழிஞ்சு ரோட்டில் போய் அதையும் தாண்டி எங்கேயோ போய் நிற்கும். அப்போ யாருக்கு செல்வாக்கு அதிகம்ங்கிறத நம்ம தீர்மானிச்சுக்க வேண்டியதான்னு அவர் சொன்னார். அதை தான் நானும் சொல்கிறேன். இன்றைக்கி அப்படி நிலைமை ரஜினி விஜய் ரசிகர்களுக்கு நடுவில் இருக்குது. இப்போ மகளுடைய படம் தியேட்டருக்கு வர்ற இந்த நேரத்தில் அந்த படத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு ரஜினிக்கு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து ஒரு நெகட்டிவிட்டி வந்துடக்கூடாது, இந்த பிரச்சனைக்கு எங்கேயோ முட்டுப்புள்ளி வச்சிட்டோம்னா விஜய் ரசிகர்களும் இந்த படத்தை ஆதரிப்பாங்கன்னு அவர் நினைக்கிறார். ஆக மொத்தம் ஒரு சுயலாபம் இருந்தால் கூட இப்படி ஒரு விஷயம் நடந்தது நல்லது தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ அதில் சார் நிறைய விஷயங்கள், ஐ மீன் விஜய் சாருடைய அந்த வளர்ச்சி, ஆரம்ப காலத்தில் விஜய் எப்படி இருந்தார், அந்த தர்மத்தின் தலைவன் படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சு நிறைய விஷயம் சொன்னார். விஜய்க்கு நான் போட்டி இல்லை, எனக்கு அவர் போட்டி இல்லை, எனக்கு நான் தான் போட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய டைலாக் எல்லாம் சொன்னார் சார். இந்த விஷயத்தில் நீங்கள் நீங்கள் சொன்னது போலவே kaaka kazhugu சண்டையப்போ சோஷியல் மீடியாவில் நடந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியும். ஜெயிலர் சக்ஸஸ் மீட் ஆச்சு, அப்போ பேசினார். அதுக்கு பிறகு நிறைய முறை பத்திரிகையாளரை வந்து சந்திக்க நேரிட்டது. ஒருவேளை அவர் உண்மையிலேயே மன அதளவில் ரொம்ப வருத்தப்பட்டிருந்தா அப்போவே இந்த மாதிரி சோஷியல் மீடியாலெல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு கேஷுவலாக ஒரு வார்த்தையை சொல்லி அங்கேயே ஸ்டாப் பண்ணியிருக்கலாமே சார். அப்போ ஸ்டாப் பண்ணாதவர் இப்போ சொல்லும் பொழுது இது பட ப்ரமோஷனுக்காக தான் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து போயிட்டு இருக்கே சார்.
நிச்சயமாக அதுதானே உண்மை. அதை தானே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு பக்கம் ப்ரொமோஷன், இன்னொரு பக்கம் படத்தை காப்பாற்றுகிற வேலை. ஏன்னா இவர் சொல்வதற்கு எங்கேயும் நடுவில் சந்தர்ப்பம் இல்லையான்னா நிறையா இருந்துச்சு. ஏன்னா பல முறை இவர் ஏர்போர்ட்டில் வந்து மீடியாக்களை சந்திச்சிருக்கிறாரு, அவங்கள்ட்ட பதில் சொல்லியிருக்காரு. அன்னைக்கு வந்து மறுநாளே அல்லது அதற்கு அடுத்த வாரமோ நான் ஒரு விஷயத்தை சொன்னேன், இவங்க எல்லாமே தப்பாக நினச்சிட்டாங்க, அப்படிலாம் கிடையாது, என்றைக்குமே விஜய் என்னுடைய தம்பி தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருந்தாருன்னா அவருடைய வயதுக்கே அது ஒரு பெரிய மரியாதையாக இருந்திருக்குமே. அதை அவர் செய்யலைல்ல. ஸோ அதனால் அன்னைக்கெல்லாம் விட்டவர் இன்னைக்கு சொல்கிறாருன்னா அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
அந்த உள்நோக்கம் படத்திற்கான ஒரு ப்ரொமோஷன், பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் இருக்க முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதே நேரத்தில் விஜய் பற்றி நிறைய வார்த்தைகள் சொன்னார் சார். நான் பார்த்து வளர்ந்த பையன் அப்படி, அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அரசியலுக்கு வர இருக்காரு அப்படின்னு அதை ரஜினி சாரே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. ஸோ வர இருக்காருன்னு சொன்னவர், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை அப்படின்னு சொன்னவர், அரசியலுக்கு வந்தால் ஒருவேளை ரஜினி சாருடைய பார்வை மீது அந்த அந்த விஜய் மீது விழுமா சார்?
ரஜினி சார் பார்வை விஜய் மீது விழுமான்னு நீங்கள் கேட்குறது இவர் வந்து அவருடைய அரசியலுக்கு உறுதுணையாக இருப்பாராங்கிறதுக்காக கேட்குறீங்க.
வி ஆமாம்.
அதெல்லாம் ஒரு காலத்துலையும் சத்தியமாக அவர் செய்ய மாட்டார். ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த் இங்கே வந்து ரஜினி நினைத்ததை விஜயகாந்த் செஞ்சார் இல்லையா? ரஜினி அரசியலுக்கு வருவதற்கு தயங்கிட்டே இருக்கும் பொழுது வருவேன் வருவேன்னு சொல்லி ஏமாற்றிட்டே இருக்கும்போது நான் வந்துட்டேன்னு ஒருத்தர் வந்து நின்னார், அவர் தான் விஜயகாந்த். அன்னைக்கு வந்து ரஜினி நாம் இங்கே நினச்சோம் பல விஷயங்களை செய்யணும்னு நினச்சோம், நம்மளால் முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம தேங்கிட்டோம், இந்த விஜயகாந்த் வந்துட்டார், என்னுடைய ரசிகர்களுடைய ஆதரவு விஜயகாந்துக்கு உண்டுன்னு சொன்னாரா? இல்லை இல்லை. அப்போ எப்படி விஜய்க்கு சொல்லுவார்?
எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருக்கும். நாம் செய்ய நினச்சதை இன்னொருத்தன் செஞ்சுட்டானேங்கிற ஒரு வருத்தம் இருக்கும்.
அவர்
கிட்டத்தட்ட அந்த வருத்தம் விஜய் மீது ரஜினிக்கு இருக்கும். அதை வெளியில் காட்டிக்க முடியாது.
அதன் காரணமாக நிச்சயமாக ஒரு சப்போர்ட் செய்ய போகிறது இல்லை. அதானே சார்?
பண்ண மாட்டார், நிச்சயமாக பண்ண மாட்டார்.
இப்போ நேற்று ஆடியோ லான்ச்சில் சார் விக்ராந்த், ஏன்னா இந்த லால் சலாம் படங்கிறது ரஜினி சார் ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு, பட் ஹீரோ அவங்க தான். அவங்க பேசும்போது கூட அந்த தல தளபதி அந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு ஒரு ப்ரொமோஷன் மெத்தடை யூஸ் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்ச கோச் யாராக இருந்தால் நல்லா இருக்கும்போது இவர் தலைங்கிறாங்க, அவங்க தளபதிங்கிறாங்க. கிட்டத்தட்ட தல தளபதிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தை, அதாவது விஜய் அஜித் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு படத்தோட ப்ரொமோஷனாக அவங்க நினச்சதுனால தான் நேற்று அந்த ஸ்கிரிப்டில் அந்த வார்த்தைகள் வந்தது தானே சார்?
இல்லை, இதில் வந்து விக்ராந்த் விஜயை தளபதின்னு சொன்னதெல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது. ஏன்னா இதே விக்ராந்த் வந்து விஷாலை மேடையில் வச்சுக்கிட்டு என்னுடைய அண்ணன்னா விஷால் தான், எனக்கு வேறு அண்ணனே கிடையாது சினிமாவில்னு சொன்னவர் தான் அந்த விக்ராந்த். அப்போ நேற்று வந்து அந்த மேடையில் ஒரு விஜயை வழியை இழுத்துட்டு வர்றதுக்கு காரணம் வந்து விஜய் ரசிகர்களை இந்த படத்தை பார்க்க வைப்பதற்கான ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு விக்ராந்த் ரொம்ப பிடிக்கும். விக்ராந்த் வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னு விரும்புகிற சில பேரில் நானும் ஒருத்தன். ஸோ அதனால் அது வேற. ஆனால் இது வந்து ஒரு உள்நோக்கம் கொண்ட பாராட்டை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா விஜய் வந்து விக்ராந்துக்கு எந்த காலத்துலேயும் பெரிய வாய்ப்பு கொடுத்தவர் இல்லை. நினச்சிருந்தா விஜய் அவரை தூக்கிட்டு எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் செய்யலை. அந்த வருத்தம் விக்ராந்துக்கு இருக்குது. ஆனால் நேற்று அந்த மேடையில் விஷ்ணு விஷாலும் விக்ராந்தும் மாறி மாறி இவங்க ரெண்டு பேரை உள்ளே இழுத்துக்கிட்டது காரணம் என்னென்னா, இந்த ரெண்டு ரசிகர்களையும் இந்த படம் பார்க்க வச்சிடணுங்கிற ஒரு நோக்கம்தான். அதை தாண்டி வேறு ஒன்றுமே கிடையாது.
நேற்று சார் இவங்களை தாண்டி ரஜினி சார் ஸ்பீச்சுங்கிறது அந்த காக்கா கழுகு ஸ்டோரியோட முற்றுப்புள்ளியாக பார்த்தோம். அவங்க மகள் பேசின பேச்சு இன்னும் அடுத்து, ஏன்னா அவங்க தான் டேரக்டர், படத்தோட டேரக்டர், இருந்தாலும் என் அப்பாவை சங்கின்னு சொன்னாங்க அப்படிங்கும்போது அந்த சங்கிங்கிறதுல விஷயத்தில் இருந்தால் சார் அரசியலாகவும் திருத்தமாகவும் பல பேர் இங்கே கான்ட்ரவர்ஷியல் போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா? அதை எப்படி பார்க்குறீங்க? அந்த போயிட்டு சங்கினா என்னென்னு அர்த்தம் கேட்டதா சொன்னாங்களே சார், கேட்டிருப்பாங்களா?
இல்லை, எங்கள் அப்பா சங்கி கிடையாது, ஒரு மனித நேயர்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ சங்கிகள் யாருமே மனித நேயர்கள் இல்லையாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது அதில். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இன்னொன்று வந்து ஒரு பக்கம் டெல்லிக்கு சாமரம் வீசிக்கிட்டு இன்னொரு பக்கம் நான் சங்கி இல்லைன்னு தன் மகளை விட்டே பேச வைக்கிறதுங்கிறது தான் தந்திரம். இந்த தந்திரம் யாருக்குமே இருக்கக்கூடாது. நீங்கள் வெளிப்படையாக இருங்க. ஆமாய்யா, நான் சங்கிகளை ஆதரிக்கிறேன் சொல்லிட்டு போங்க, அல்லது இதை பற்றி பேசாதீங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் அயோத்தியில் போய் நிற்பீங்களா? அயோத்தி கட்டடம் கட்டும்போது அங்கே போய் பார்ப்பீங்களா? யோகி ஆதித்யநாத் காலில் போய் விழுவீங்களா? மத்திய அரசு பண்ணுற, பிஜேபி அரசு பண்ணுற எல்லா திட்டங்களையும் பாராட்டுவீங்களா? ஆனால் நான் சங்கி இல்லைன்னு இங்கே வந்து சொல்லுவீங்களா? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கோபம் வரும்? ஆ, நீங்கள் ஒன்று அந்த பக்கத்தையும் பகைச்சிக்கிறீங்க, இந்த பக்கம் நீங்கள் நான் சங்கி இல்லைனாலும் உங்களை யாரும் நம்ப போகிறது கிடையாது. ஏன் இந்த நாடகம், ஏன் இந்த பித்தலாட்டங்கிறது தான் நமக்கு புரியல. அவர் வந்து அவருடைய மகளை விட்டே சொல்ல வச்சிருக்கிறார். அதுதான் உண்மை. அவர் சொல்ல முடியாது, அவர் வாயிலேருந்தே சொல்ல முடியாது.
ஆனால் இப்போ இந்த இதெல்லாம் சார் கேள்வி, இப்போ ஒரு ஆடியோ லான்ச் நடக்குதுன்னா அங்கே பேசப்பட போகிற எல்லா விஷயங்களும் இந்த மாதிரி சார் வந்து எல்லாம் முன் முன்பே தெரிஞ்சிருக்கும். அப்போ நேற்று ஐஸ்வர்யா அவர்கள் பேசினதும் ரஜினி சாருடைய கவனத்துக்கு உட்பட்டு பேசினது தானே சார்?
நிச்சயமாங்க, ஒரு வீட்டை விட்டு கிளம்பும் போதே அவங்க நீங்கள் என்ன பேச போகிறாங்கிறத கேட்காமலாம் வந்திருக்க போகிறாரு.
தெரியும்ல. நீங்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. இன்னொன்று, இவர் தொடர்ந்து பல மேடைகளை பார்த்தவர். மகள் வந்து அப்பாட்ட நீ என்னப்பா பேச போகிறீங்கன்னு கேட்க போகிறதில்ல. ஏன்னா அவர் இன்ஸ்டண்ட்டாக எங்கே போனாலும் ரொம்ப சிறப்பாக பேசிடுவார். ஆனால் மகளுக்கு எப்போதாவது அமைகிற மேடை அது. அப்போ எல்லா அப்பாவுமே என்னம்மா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க, என்ன பேசுகிறதா இருக்க, படத்தை பற்றி எவ்வளோ பேசணும், படத்தை தாண்டி எவ்வளோ பேசணும், இந்த அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்போது நான் இந்த மாதிரி பேச போகிறேன்ப்பான்னு அவங்க சொல்லாமல் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க.
எப்பவுமே ரஜினி சாரோட ஸ்பீச்சில் தான் ஒரு அட்வைஸ் அல்லது ஒரு குட்டி ஸ்டோரி, இங்கே எப்படி தளபதிக்கு சொன்னால் ஒரு குட்டி ஸ்டோரி இதெல்லாம் வரும். நேற்று அதெல்லாம் மிஸ் பண்ணமே சார், என்ன காரணம் சார்?
இல்லை, அதுதான் அவரே ஒரு ஒரு குழப்பத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா எப்படியாவது இந்த படம் ஓடிடணுங்கிற ஒரே அல்டிமேட்டான சிந்தனை தான். அதற்கான சில தயாரிப்புகள் தான் அங்கே போச்சே தவிர வேறு வகையில் இந்த நிகழ்ச்சியை அவர் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருக்கலாம். இந்த விஷயம் எதுவுமே தேவையே இல்லையே. இப்போ அவருடைய மகளையே சங்கி அப்படின்னு இதை இதை இழுக்கவே வேண்டாமான்னு சொல்லியிருக்கலாம் அவர். ஏன்னா இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சங்கிகள் மீது என்ன மரியாதை வச்சுருக்காங்கங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இப்போ இவ இவர் வந்து இப்போ அயோத்தி கோயிலுக்கு போனது எல்லாமே இங்கே ஒரு பெரிய விமர்சனமாக மாறிச்சு. அது வந்து அது தவறான ஒரு இது என்னை பொறுத்தளவுக்கு. அவர் ராமரை கும்பிட்றாரு, கடவுள்களை கும்பிட்றாரு, அந்த ஏரியாவுக்குள்ளே போகக்கூடாது, அது ஒரு தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இங்கே எப்படி பார்க்குறாங்க அவருன்னா, அந்த அயோத்தி கோயிலுக்கு போன எல்லாரையுமே, இப்போ ராமர் கோயில் விழாவுக்கு போன எல்லாரையுமே ஒரு சங்கிகள்ங்கிற பார்வையோடு தான் நம்ம இங்கே பார்க்குறாங்க. ஸோ அது வந்து நம்ம மகள் படத்தை பாதிச்சிடக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால தான் இப்படி ஒரு பிட்டை போடுறாங்க, எங்கள் அப்பா சங்கி கிடையாது, இப்படி ஒரு கேரக்டரில் நடிக்கிறதுக்கு எந்த சங்கியும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சினிமாவில் வர்ற கதாபாத்திரம்ங்கிறது வேற, நிஜ வாழ்க்கைங்கிறது வேற. அப்போ ரெண்டும் ஒன்றுன்னா, ரஜினி பல படங்களில் குடிகாரனாக நடிச்சிருக்கிறாரு, அப்போ அது ஒன்றா? பல படங்களில் திருடனாக நடிச்சிருக்காரு, அப்போ அது ஒன்றா? ரவுடியாக நடிச்சிருக்காரு, அப்போ ஒன்றா? கிடையாது. இல்லை, இது வேற அது வேறன்னு ஒரு சினிமா குடும்பமே புரிஞ்சுக்கலன்னா அப்போ மக்கள்கிட்ட நீங்கள் பேசுகிறதெல்லாம் பொய்ன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுது. உங்களுக்கு புரியும் நல்லா. இப்போ ஒரு பாமர ரசிகன் தான் சினிமாவும் தனி வாழ்க்கையும் ஒன்றுன்னு நினைப்பான். சினிமாவில் அவர் வள்ளலாக இருக்காருன்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலே இருக்கிற சொத்தெல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுத்துருவாருன்னு நினைப்பான்.
கொடு
ஆனால் நீங்கள் நினைக்க மாட்டீங்கல்ல, நீங்கள் இந்த சினிமாவில் இருக்கீங்கல்ல. ஆனால் ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் கொண்டு வந்து அவர் சங்கியாக இருந்தால் இந்த கேரக்டரே பண்ணியிருக்க முடியாதுன்னா அது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அதுவே பொய்யான வார்த்தை தானே. அதை வந்து அவங்க சொல்கிறாங்க, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அதை சொல்கிறாங்க. நமக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
இப்போ இந்த நேரத்தில் சார் இப்படி ஒரு கேள்வி வருது சார். இப்போ ரஜினி சாருடைய வெளி நடவடிக்கைகள் வந்து பார்க்கும்பொழுது ஒரு பிம்பம் அவர் மீது குத்தப்படுது. ஒருவேளை அது அப்படி இருக்கட்டும் அந்த சைடு அவங்கள பொறுத்த வரைக்கும், இங்கே நான் ஒரு வேறு ப்ரொஜெக்ஷன் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேரக்டரை வடிவமைக்கப்பட்ட ஒன்றா எடுத்துக்கலாமா அவர் மீது இந்த பிம்பத்தை மாற்றுறதுக்காக?
அப்படிலாம் இங்கே ஏமாற்றவே முடியாதுங்க. இங்கே ரசிகன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கான். நீங்கள் அவர் லால் சலாமில் இஸ்லாமியராக நடிக்கிறாருங்கும் பொழுதே எவ்வளோ விமர்சனங்கள் வந்துச்சு.
நீங்கள் இங்கே ஒன்று பண்ணிவிட்டு அங்கே போய் வேற ஒன்று பண்ணுவீங்க, எங்களுக்கு தெரியாதான்னு எவ்வளோ விமர்சனங்கள் வந்துச்சு. ஸோ அதனால் அதெல்லாம் இங்கே செல்லுபடியாகாது.
ஒட்டுமொத்தமாக நேற்று நடந்த நிகழ்வுங்கிறது லால் சலாம் பட ப்ரமோஷனுக்காக நடந்த நிகழ்வாக மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
அவ்வளோதான்.
அது
படம் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க, படம் நல்லா இல்லைன்னா இதெல்லாம் எதுவுமே செல்லுபடியாக போகிறதில்ல.
எது எப்படியோ சார், காக்கா கழுகு சண்டை முடிவுக்கு வந்துருச்சுல்ல சார்.
ரெண்டு
அப்போ
முடிவுக்கு வந்துதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் அவர் அதை என்னவா அக்செப்ட் பண்ணுறாருன்னு நமக்கு தெரியாதுல்ல. இப்போ அது அது வரணும். ஏன்னா இப்போ அவருக்கு ஒரு கட்டாயம் இங்கே இருக்குது விஜய்க்கு. அவர் இப்போ விரைவில் அரசியலுக்கு வரப்போகிறாரு.
ஆ
அவர் தேர்தல் அரசியல் பண்ணும் பொழுது ரஜினி ரசிகர்களை பகைச்சிட்டு ஒரு தேர்தல் அரசியல் பண்ண முடியாது. அவங்க சொற்பமாக இருக்காங்க, கூட்டமாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது. இல்லை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஒரு தொகுதியில் நூறு ஓட்டு இரநூறு ஓட்டு கூட வெற்றி வாய்ப்பை மாற்றி விட்டுருது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா ரசிகர்களையும் அரவணைச்சு போகிறது தான் ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகு. அதுக்காக விஜய் வந்து இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் சுமூகமாக கையாள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த காக்கா கழுகு கதைக்கு அவர் ஒரு கதை ஒன்று சொன்னார் பாருங்க, யார் விஜய், அந்த காக்கா கழுகு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சார்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்க, அதுவும் சொல்ல முடியாது.
யானை சிங்கம் புலி
ஆனால் அப்படி செய்வது நல்லதில்லை. ஏன்னா இவர் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். இதுக்கு வந்து சுய லாபம் இருக்கலாம், உள்நோக்கம் இருக்கலாம், ஏதோ ஒன்று வச்சுட்டார்ல வெளிப்படையாக. நீங்களும் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுட்டு போயிருங்கங்கிறது தான்
எது எப்படியோ இதை அப்படியே விட மாட்டாங்க ரசிகர்கள். அடுத்த ஆடியோ லான்ச் நடக்கிற வரைக்கும், அடுத்த குட்டி ஸ்டோரி வர வரைக்கும் எதை விட்டுவிட்டால், ஐ மீன் நெகட்டிவிட்டியை பரப்பாமல் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் சார்.
நடக்கும். ஆமாம்.